அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் இறை வார்த்தை. நீதியற்ற நம் நடத்தையின் மூலம் கடவுளின் நீதி வெளிப்படுமாயின் நாம் என்ன சொல்வோம்? கடவுள் சினந்தெழுந்து தண்டித்தால் அவர் நீதியற்றவர் என்போமா என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். கடவுள் நீதி அற்றவர் என்போமா என்ற கேள்வியை எழுப்பிய பவுல், அவர் நீதி அற்றவர் அல்ல, அவர் நீதியின் தேவன், அவர் நேர்மை அற்றவர் அல்ல, அவர் நேர்மையின் கடவுள் என்று புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் இறை வார்த்தையில் அழகாக பதில் சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுள் யாரை தண்டிக்கிறார்? கடவுள் தான் அன்பு செய்கிற மக்களை தண்டிக்கிறார் என்று நீதிமொழிகள் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினோராம் இறை வார்த்தையை நமக்கு சொல்லுகிறது. கடவுள் தன் சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்ட மக்களை தண்டிக்கிறார் என்று புனித பவுல் எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் இறை வார்த்தையை நமக்கு சொல்லுகிறது. ஆம் அன்பு சகோதரா, கடவுள் யாரை அன்பு செய்கிறாரோ, கடவுள் யாரை தன் சொந்த பிள்ளைகளாக தேர்ந்து கொண்டாரோ அவர்களை தண்டிக்கிறார் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. கடவுள் ஏன் தான் அன்பு செய்கிற மக்களை தண்டிக்கிறார்? அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுள் தான் அன்பு செய்கிற மக்களை தண்டிப்பதன் ஒரே நோக்கம், தான் அன்பு செய்கிற மக்கள் தங்கள் தவற்றை உணர்ந்து திருந்தி வாழ்ந்து அவர்கள் நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தான் கடவுள் தான் அன்பு செய்கிற மக்களை தண்டிக்கிறார், தேவ பிள்ளைகளை தண்டிக்கிறார். தான் தேர்ந்து கொண்ட தேவ பிள்ளைகள் ஒரு நாளும் நிலை வாழ்வை இழந்து அந்த நித்திய அழிவிற்கு செல்லக்கூடாது. மாறாக அவர்கள் மனம் மாறி பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து அந்த நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் கடவுள் தான் அன்பு செய்கிற மக்களை தண்டிக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, எசேக்கியேல் இறை வாக்கினரின் புத்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் இறை வார்த்தை இவ்வாறு சொல்லுகிறது. தீயோர் சாக வேண்டும் என்பது எனது விருப்பம் அல்ல, மாறாக அவர்கள் மனம் மாறி வாழ்வு பெற வேண்டும் என்பதே எனது விருப்பம் என்று கடவுள் அங்கு சொல்வதாக எசேக்கியேல் இறை வாக்கினர் கூறுகிறார். இங்கு சாவு என்ற சொல் இந்த உலகபூர்வமான சாவை குறிப்பதாக நாம் நினைத்துக் கொள்ளக்கூடாது. பாவிகள் மட்டும் சாக போவதில்லை, மாறாக நல்லவர்களும் இந்த உலகில் சாகத்தான் போகிறார்கள். எனவே இந்த சாவு என்ற சொல்லானது இந்த உலகபூர்வமான சாவை குறிப்பதல்ல, மாறாக திரு வெளிப்பாடு புத்தகம் இருபதாம் அதிகாரம் பதினான்காம் இறை வார்த்தையில் சொல்லி இருக்கிற இரண்டாம் சாவாகிய அந்த நெருப்பு ஏரியை, நரகத்தை குறிக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, புனித லூக்கா எழுதிய நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம் பதினொன்று முதல் இருபத்தி நான்கு வரை உள்ள இறை வார்த்தைகளில் ஒரு அழகான நிகழ்ச்சியை பார்க்கிறோம். ஊதாரி மகனை குறித்து நாம் அங்கு பார்க்கிறோம். இந்த ஊதாரி மகன் தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்ததால் கடவுள் அவரை தண்டிக்கிறார். எப்படி தண்டிக்கிறார்? உண்ண கூட உணவு இல்லாமல் பட்டினி கிடந்து சாகும் அளவுக்கு கடவுள் அந்த மகனை தண்டிக்கும் போது அந்த மகன் அறிவு தெளிந்து, என் தந்தையை விட்டு பிரிந்து வந்ததால் தான் எனக்கு இந்த நிலை என்ற தன் தவற்றை உணர்ந்து அந்த மகன் மீண்டும் மனம் மாறி தந்தையோடு இணைந்து வாழ்ந்ததாக இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக சொல்லுகின்றன. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுள் நம்மை தண்டிப்பதன் ஒரே நோக்கமே நாம் நம் தவற்றை உணர்ந்து நாம் திருந்தி வாழ்ந்து நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்மில் யாரும் அந்த நிலை வாழ்வை இழந்து நித்திய அழிவிற்கு செல்லக்கூடாது என்ற ஒரே நோக்கத்தில் தான் கடவுள் தான் தேர்ந்து கொண்ட தேவ பிள்ளைகளை தண்டிக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் நம்முடைய இந்த உலக வாழ்க்கையை விட நம்முடைய மறு உலக வாழ்வில் கடவுள் அக்கறை உள்ள தேவனாக இருப்பதால் தான் அவர் நம்மை தண்டித்து நாம் திருந்தி வாழ்ந்து அந்த நிலை வாழ்வை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர் தண்டிக்கிறார். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுள் நம்முடைய மறு உலக வாழ்வில் அக்கறை உள்ள தேவனாக இல்லை என்று சொன்னால் அவர் நம்மை தண்டிக்க மாட்டார். கடவுள் நம்மை தண்டிக்காத போது நாம் தொடர்ந்து பாவ வாழ்க்கை வாழ்ந்து இந்த உலக வாழ்வின் இறுதி முடிவில் நாம் நிலை வாழ்வை இழந்து நித்திய நரகத்திற்கு செல்ல வேண்டியிருக்கும் என்பது கடவுளுக்கு தெரியும். எனவேதான் நம்முடைய மறு உலக வாழ்வில் அக்கறை உள்ள தேவன் நம்மை தண்டித்து நாம் திருந்தி வாழ்ந்து அந்த நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி கடவுள் விரும்புகிறார். எனவேதான் கடவுள் தான் தேர்ந்து கொண்ட பிள்ளைகளை தண்டித்து அவர்கள் திருந்தி வாழ்ந்து அந்த நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புவதால் கடவுள் தான் அன்பு செய்கிற மக்களை தண்டிக்கிறார், தேவ பிள்ளைகளை தண்டிக்கிறார் என்பதை புரிந்து கொள்வோம். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு கொடுக்க விரும்புகிற அழகான ஆவிக்குரிய சிந்தனைகள். தான் தேர்ந்து கொண்ட தேவ பிள்ளைகள், தான் அன்பு செய்கிற பிள்ளைகள் ஒரு நாளும் நிலை வாழ்வை இழந்து நித்திய அழிவிற்கு செல்லக்கூடாது. மாறாக அவர்கள் திருந்தி வாழ வேண்டும் என்று சொல்லிதான் கடவுள் அவர்களை தண்டிக்கிறார். கடவுள் அவர்களை தண்டிப்பதன் ஒரே நோக்கமே அவர்கள் திருந்தி வாழ வேண்டும் என்றுதான் கடவுள் அவர்களை தண்டிக்கிறார் என்று இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான ஆவிக்குரிய சிந்தனைகளை கொடுக்கிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம்முடைய வாழ்வில் கடவுள் நம்மை தண்டிக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய தவற்றை உணர்ந்து நாம் திருந்தி மனம் மாறி கடவுளுக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து அந்த நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்வோம். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த இறை செய்தியை கேட்கிற மக்களில் ஒருவர் கூட அந்த நிலை வாழ்வை இழந்துவிடக் கூடாது. அதுதான் கடவுளின் ஒரே நோக்கம், கடவுளின் ஒரே விருப்பம் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, மனம் மாறி கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து நாம் முதலில் அந்த நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்வோம். அதன் பிறகு இந்த உலகில் பாவ வாழ்க்கை வாழ்கிற மக்களும் மனம் மாறி அவர்களும் நிலை வாழ்வை பெற்றுக் கொள்ளும்படியாக அவர்களுக்காக நாம் கடவுள் பாதத்தில் அமர்ந்து செபிப்போம். இவ்வாறு இந்த உலகில் நாம் ஒளியின் மக்களாக வாழ்கிற போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி, நன்றி, நன்றி சொல்லுகிறோம். அப்பா, இந்த நாளிலும் நீர் அன்பு செய்கிற மக்களை ஏன் தண்டிக்கிறீர் என்பதை உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக நாங்கள் புரிந்து கொண்டோம். அப்பா பிதாவே, எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் தண்டிக்கப்படுகிற போது அது எங்களுடைய நன்மைக்கே என்று உணர்ந்து, நாங்கள் எங்கள் தவற்றை உணர்ந்து இந்த உலகில் நாங்கள் திருந்தி உமக்குகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த உலகில் பாவ வாழ்க்கை வாழ்கிற மக்களுக்காக உம்மிடம் பரிந்து பேசி ஜெபித்து அவர்களும் மனமாறி நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ளும்படியாக நாங்கள் செயல்படும் போது, இந்த உலகில் நாங்கள் ஒளியின் மக்களாக வெளிப்படும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வை மணிமுடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.